ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Siragadikka Aasai பற்றி பேசி கொஞ்ச நாள் ஆச்சு. ஸோ நானுமே கொஞ்சம் பிரேக் விட்டேன் சிறகடிக்க ஆசைக்கு. இப்போ மறுபடியும் பேக் கொண்டு வந்திருக்கேன். எஸ், நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறதா. ஒரு பக்கம் ரவி ஸ்ருதியுடைய மேரேஜ் ஆனிவர்சரி முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கு பலனாக அவங்க வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்தாங்க. ஒரு ஸ்மார்ட் மொபைல் வந்துட்டு நம்மளுடைய மீனா கொடுத்தாங்க, ப்ரெசென்ட் பண்ணாங்க. உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதாவது ஒரு குடும்பம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி. அதில் விஷயங்கள் வந்துட்டு என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஸ்ருதி வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, கொடுக்குற கிஃப்ட்டுங்கிறது வந்துட்டு பொருளோ இல்லை சம்திங் கிடையாது, அவங்களுடைய கொடுக்குறவங்களுடைய மனசை பொறுத்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த விஷயம் சின்ன பொண்ணாலும் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்கன்னு கூட அண்ணாமலை அப்பா எபிசோடில் சொல்லியிருப்பாரு. அது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப இதாச்சு, ஸோ கனெக்ட் ஆச்சு அந்த விஷயம். ஸோ எப்பயுமே அவங்களுடைய ஒருத்தவங்களுடைய மனசை பார்த்து அவ அதில் தான் வந்துட்டு நம்ம கிஃப்ட் கொடுக்குறது, அவங்க அதில் தான் அவங்களோட நம்மளுடைய பாசம் எல்லாமே இருக்குது அப்படிங்கிறத அழகாக கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு விஷயமும் நல்லா நிறைய சொல்லுவாங்க எபிசோடில், அது ரொம்பவே பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இன்னொரு பக்கம் வந்துட்டு சிட்டி கிட்ட போயிட்டு ரோஹிணி வந்து வார்ன் பண்ணியிருக்காங்க, இது மாதிரி இந்த மாதிரி முத்து தேடிட்டு இருக்காரு, கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்மளுடைய ரோஹிணியும் நம்மளுடைய வித்யாவும் ஜாயின் ஆயிட்டாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் வந்து திருப்பி ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஸோ அது ஒரு பக்கம். ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னொரு பக்கம் மேரேஜ் ட்ராக். எஸ், நம்மளுடைய சீதாவுடைய மேரேஜ் ட்ராக் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. இனி எபிசோட் பார்த்துட்டீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சீதாக்கு வந்து ஒரு பேர் வந்தாச்சு இல்லையா? ஸோ அருண் நம்மளுடைய டிராஃபிக் போலீஸ். ஸோ அவருக்கும் நம்மளுடைய சீதாக்கும் ஃபர்ஸ்ட் மீட்டே சீனை வச்சுட்டாங்க, ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய அம்மாவுக்கு சீதா ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கு. ஸோ ஃபேமிலி பற்றி பேசணும் அப்படின்னா அருண் மட்டும்தான் இப்போதைக்கு இங்கே இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது பார்த்துக்கிறது வந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால அருண் மட்டும்தான் இப்போதைக்கு இருக்காரு. ஸோ அங்கேயே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ஒப்பீனியன் வந்து சீதா மேலே வந்துருச்சு. ஸோ அவங்க அம்மாவுமே நல்லா பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லும்போது கண்டிப்பாக அவங்களுமே ஏதாச்சும் சஜஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த ஒரு லவ் ட்ராக் ஒரு பக்கம் ஸ்டார்ட் ஆகுது. இன்னொரு பக்கம் வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை இல்லையா, முத்துக்கும் இவருக்கும். கண்டிப்பாக முத்து பண்ணது மட்டும் தான் இன்னைக்கு தப்பே. அவரே ஒரு பக்கம் டென்ஷன் வந்து உட்காந்துருக்காரு. ஸோ முத்து வந்து தேவையில்லாமல் பேசி வம்பு இழுத்து ஸோ ரெண்டு பேருக்குள்ள கிளாஷ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நிறைய பேர் வந்துட்டு கேள்விகள் கேட்டுட்டு இருந்தீங்க, இந்த மாதிரி அந்த கேரக்டர் வந்து நெகட்டிவா பாசிட்டிவா அப்படின்னு சொல்லிட்டு. யாருன்னா நம்ம அருண் டிராஃபிக் போலீஸ். ஸோ எனக்கு கிடைச்ச அப்டேட் படி அவர் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு கேரக்டர் தான். பட் முத்து விஷயத்துல மட்டும் அவருக்குன்னு ஒரு ஈகோ இருக்கும். கரெக்டா? இன்னைக்கு பண்ண இன்னைக்கு எபிசோட நடந்தது கூட முத்து பண்ண தானே தப்பு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பட் ஒரு ஈகோ கடைசியில் ஒரு நோட் பண்ணியிருப்பாரு அந்த நம்முடைய செல்வத்துடைய கார் நம்பரை. ஸோ சம்திங் இஷ்யூ வந்து கிரியேட் பண்ணுவார் அப்படிங்கிறது மட்டும் தோணுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இன்னொரு பக்கம் வந்துட்டு மீனாக்கு வந்து ஒரு பெரிய ஆர்டர் ஒன்று கிடைக்குது. பெரிய ஆர்டர் அப்படின்னு சொல்லும்போது ஒரு என்டையர் மண்டபத்துக்கே டெக்கரேட் பண்ணுறது, அதை வாங்கி கொடுக்குறது நம்முடைய சத்யா. ஸோ சத்யாவுடைய ப்ரொஃபஸர் வீட்டிலேருந்து அந்த ஆர்டர் வந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அவங்க எடுத்து பண்ணுறாங்க. இதுக்கு காசு ரொம்ப செலவாகும், ஒரு எழுபதாயிரம் கிட்ட ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ருதி கிட்டையும் ரவி கிட்டையும் கடன் கேட்கலாமா அப்படின்னு சொல்லி முத்துக்கிட்ட கேட்குறாங்க. ஸோ கடன் கேட்பாங்களா, கடன் அன்பை முறிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ வீட்டுக்குள்ளேயே கடன் கேட்டால் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது இது ஒரு பக்கம் மூவ் ஆகுது. ஸோ இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா நம்மளுடைய சிந்தாமணி அம்மா. ஸோ அவங்க வந்துட்டு விஜயா கிட்ட இந்த மாதிரி மீனாவை பற்றி இல்லாதெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ மீனா நம் மீனாவை பற்றி கேட்டதும் விஜயா வீட்டுக்கு வந்து குதிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே வந்து அண்ணாமலை அப்பா யார் இந்த விஷயத்த சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ வித்யா என்ன சார் விஜயா என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறது இருக்கு. ஸோ விஜயா வந்து உண்மையை சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக மீனா வந்து அலர்ட் ஆயிருவாங்க இல்லையா, சிந்தாமணி அம்மா வந்து இவங்க இதுக்காக தான் வந்து பழகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக சொல்ல போறது இல்லை. பட் எனிவே அவங்க ஒரு செக் பாயிண்ட் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் அந்த ரோஹிணி இந்த பே ட்ராக்கு ஒரு என் பண்ணியிருந்தாங்க. அதாவது திருப்பி வந்துட்டு பேயே தன்னை விட்டு போயிட்டு தான் வந்து ரோஹிணி சொல்லி அதை ஒரு பக்கம் சமாதானம் பண்ணி என் பண்ணியிருந்தாங்க. ஸோ திரும்ப இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் எபிசோட்ஸ்குள்ள இத்தனை வந்து நடந்திருக்கு இல்லையா. ஸோ நான் சொல்லும் போதே என்ன இவ்வளோ நடந்திருக்கு அப்படின்னு தோணுது. உண்மையிலே எபிசோட்ஸ் உண்மையிலே நல்லா அழகாக ஃபாஸ்ட்டாக தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ சம்திங் ஏதோ ஹை வோல்டேஜ் ட்ராக் மட்டும் மிஸ் ஆகுது அப்படிங்கிறதா. பட் எனிவே ஃபைன், ஓகேங்களா. ஸோ எபிசோட்ஸ் போயிட்டு இருக்கு, டிஆர்பி நல்லா வந்துட்டு இருக்கு, அந்த வகையில் சந்தோஷம் அப்படிங்கிறதா. ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அப்கமிங் எப்படி இருக்கும், எப்படி வரப்போகுது அப்படிங்கிறதுடைய உங்களுடைய புரிதலையும் மறக்காம சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.